கொடியாடுகள்ங்கிறீங்க, என்னென்ன லட்சணம் வச்சு கொடியாடுகள்ங்கிறது கண்டுபிடிக்கிறதுங்க?
ஆமாண்ணே.
ஏன்னா இப்போ ஏ இல்லை இல்லை என்ன ரீசனுக்கு கேட்குறேன்னா, கொடியாட்டுலேயே கிராஸ் பிரீடு நிறைய கொண்டாடுறாங்க.
அண்ணே குடியா கொடியாடுங்கிறது குட்டியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, இது கொடியாடு குட்டிங்கிறது வந்து குட்டி உயரம் தரம், அதோட நீளம், வால் சைஸு, குட்டி முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ம்.
தனியாக கொடியாங்கிறது தனியாக பிரீடிங்கே தனியாக தெரியும். கிராஸுங்கிறது வேற மாதிரி இருக்கும், கொடியாடுங்கிறது ஒரிஜினல் பிரீடுங்க தனியாவே தெரியும் உங்களுக்கு.
ஆடு நல்லா நெட்டு நீளமா இருக்குங்கிறீங்க.
நட்டு நெட்டு நீளம், உயரம் தரம், நல்லா கலரா இருக்கும் குட்டியை. கரும்போர் செம்போர் புளியம்போர் குட்டியை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
குட்டியே பார்க்கறது நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும்.
நல்ல நீள உயரம் தெளிவா இருக்கும் உங்களுக்கு.
சரிங்க.
குட்டியை பார்த்தாலும் அழகா கண்டுபிடிச்சிடலாம், யாருன்னா கண்டுபிடிச்சிடலாம்.
சரி சரி.
கொடியாடு ஒரிஜினல் குட்டிங்கிறது எப்படினாலும் யாரும் கண்டுபிடிச்சிடலாம். குட்டியை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். குட்டி தெளிவா இருக்கும் மேடம், குட்டி தெளிவா இருக்கும்.
ஆ, தெளிவா இருக்கும். சரி, இதுல வந்து எத்தனை கலர் இருக்குங்க? எத்தனை கலர் ரேரா கிடைக்கும்?
ஆனா செம்போர், கரும்போர், புளியம்போர், செவலை குட்டி, இது மக்கள் விரும்புற கலர் இந்த நாலு அஞ்சு குட்டி தான் மேடம்.
ம்.
நாலு அஞ்சு கலர் மட்டும்தான் இது மக்கள் இதைத்தான் அதிகமாக வாங்குறாங்க.
சரி. ஆ,
ஆமா, செம்போர், கரும்போர், புளியம்போர், செவலை குட்டி, இந்த நாலு அஞ்சு கலர் மட்டும் மக்கள் அதிகமாக விரும்பி வாங்குறாங்க. நம்மளும் அதை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மக்களுக்கு.
அதான் எடுத்து கொடுத்து.
கிடா குட்டி, பொட்டை குட்டி எதுனாலும் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாலு மாசம் குட்டி, அஞ்சு மாசம் குட்டி இருந்து பெரிய ஆடு வரை கடலாம் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி, ஓகேங்க.